அன்பார்ந்த பக்தி பிளானட் நேர்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள் புகழ்பெற்ற ஜாதகம் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா லக்னத்துக்கு பத்த சனி பார்த்தாலும் பத்தில் சனி இருந்தாலும் பத்தில் சனி குரு இருந்தாலும் அவர்கள் புகழ் அடைவார்கள் சந்தேகம் இல்லை ஏன்னா மக்களை ஈர்க்கக்கூடிய இடம் பத்து அந்த இடத்திலே சனி பார்த்ததால் அவர்களுக்கு மக்கள் தொடர்பு உண்டு அது மட்டுமல்ல லக்கீனத்திற்கு ஐந்திலே புதன் சுக்கரன் சேர்ந்து இருந்தாலும் ஒன்பதில் புதன் சுக்கரன் சேர்ந்திருந்தாலும் அவன் எப்படி இருக்க வேண்டும் பத்து பதினொன்று கூடியவனாக அதாவது நில விளைவு யோகம் என்று கூறுவார்கள் அப்படி இருந்தாலும் அல்லது தர்ம கர்மாதிபதி என்று கூறுவார்கள் ஒன்பது பத்து கூடியவனாக இருந்தாலும் இவர்கள் ஐந்திலே பத்திலே இருந்தால் ஒன்பதிலே இருந்தாலும் அவர்கள் புகழ் பெறுவார்கள் அது மட்டுமல்ல லகினத்திற்கு மூன்றாம் ஸ்தானத்தில் வெற்றி புகழ் கீர்த்தி சொல்லக்கூடிய மூன்றாவது ஸ்தானத்திலே சந்திரன் உச்சம் பெற்று அமைந்தால் ஆட்சி பெற்று அமைந்தால் குரு உச்சம் பெற்று இருந்தால் ஆட்சி பெற்று இருந்தாலும் புகழ் கீர்த்தி உண்டு அதே நேரத்திலே நன்றாக படித்துவிட்டு உத்தியோகம் கை நிறைய சம்பாதிப்பவர்கள் யார் என்று பார்த்தால் நான்கு கூடியவன் ஐந்து கூடியவன் இருவரும் தேர்ந்து பத்திலே இருந்தால் கை நிறைய பணம் அருமையாக லட்சக்கணக்கிலே சம்பாதிப்பார்கள் அதே நேரம் பத்திலே அவர்களுக்கு ஒரு லக்னத்திற்கு பத்தில் சூரியன் அமர்ந்து அதோடு குரு இருந்தால் நவதானிய மளிகை கடை ஹோட்டல் பிரம்மாதமாக படிப்படியாக அருமையாக வந்து விடுவார்கள் ஆகவே நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமென்றால் உங்களுக்கு முக்கியமாக அந்த ஜாதகத்திலே ஒன்பதாவது ஸ்தானம் பாகியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது ஸ்தானம் பத்தாவது ஸ்தானம் ஜீவனஸ்தானம் ஐந்தாவது ஸ்தானம் பூரிக புண்ணியஸ்தானம் அருமையாக அமைந்துவிட்டால் ஐயா மண்ணை தொட்டாலும் பொண்ணாகும் நன்றி வணக்கம்